முடிய ஏந்திக்கிட்டு வாரோம் அம்மா, எங்க குறைய நீயும் நல்லா தீருமம்மா. மறுபடியும் உன்னிடமே வாரோம் அம்மா, மறுபடியும் உன்னிடமே வாரோம் அம்மா, எங்க மனக்குறைய நீயும் வந்து தீருமம்மா. அம்மா இருமுடிய ஏந்திக்கிட்டு வாரோம் அம்மா, நீயும் எங்க குறைய நீயும் நல்லா தீருமம்மா. வேப்பிலையை கையில் ஏந்தி வாரோம் அம்மா, அம்மா வேப்பிலையை கையில் ஏந்தி வாரோம் அம்மா, எங்க வேதனையை நீயும் வந்து தீருமம்மா. அம்மா எங்க வேதனையும் நீயும் வந்து தீருமம்மா. இருமுடியே ஏந்திக்கிட்டு வாரோம் அம்மா, நீ எங்க குறைய நீயும் நல்லா தீருமம்மா. மறுபடியும் உன்னிடமே வாரோம் அம்மா, எங்க மனக்குறைய நீயும் வந்து தீருமம்மா. அம்மம்மா இருமுடிய ஏந்திக்கிட்டு வாரோம் அம்மா, நீ எங்க குறைய நீயும் நல்லா தீருமம்மா. கால்நடையாய் நடந்துக்கிட்டு வாரோம் அம்மா, அம்மா கால்நடையாய் நடந்துக்கிட்டு வாரோம் அம்மா, எங்க கவலைகளை நீயும் வந்து தீருமம்மா. எங்க கவலைகளை நீயும் வந்து தீருமம்மா. அம்மம்மா இருமுடியே ஏந்திக்கிட்டு வாரோம் அம்மா, எங்க குறைய நீயும் நல்லா தீருமம்மா. செவ்வாட அணிந்துக்கிட்டு வாரோம் அம்மா, அம்மா செவ்வாட அணிந்துக்கிட்டு வாரோம் அம்மா, எங்க செய்வினையை தீர்த்திடவே வாராயம்மா. அம்மம்மா வாராயம்மா. செவ்வரளி பூவெடுத்து வாரோம் அம்மா, எங்க செய்தொழிலை காத்திடவே வாராயம்மா. செவ்வரளி பூவெடுத்து வாரோம் அம்மா, எங்க செய்தொழிலை காத்திடவே வாராயம்மா. ஓம் சக்தி சொல்லிக்கிட்டு வாரோம் அம்மா, அம்மம்மா ஓம் சக்தி சொல்லிக்கிட்டு வாரோம் அம்மா. ஓம் சக்தி தாயே நீயே கண் திறந்து பாரம்மா, ஓம் சக்தி தாயே நீயும் கண் திறந்து பாருமம்மா. மலராலே உன் பாதம் பூஜை செய்தோம், மலராலே உன் பாதம் பூஜை செய்தோம், தாயே மனம் போலே வாழ வைப்பாய் நீயே அம்மா, எங்களை மனம் போல வாழ வைப்பாய் நீயே அம்மா.
அம்மா இருமுடிய ஏந்திக்கிட்டு வாரோம் அம்மா, நீயும் எங்க குறைய நீயும் நல்லா தீருமம்மா. மறுபடியும் முன்னிடமே வாரோம் அம்மா, எங்கள் மனக்குறையே நீயும் வந்து தீரும் அம்மா. அம்மம்மா இருமுடியே ஏந்திக்கிட்டு வாரோம் அம்மா, நீயும் எங்க குறைய நீயும் நல்லா தீரும் அம்மா.